சரியாக வேலை பார்க்காத அதிகாரிகளை தூக்கி எறிந்தது மத்திய அரசு. சரியாக செயல்படாத 24 IAS அதிகாரிகள் உட்பட 821 அதிகாரிகள் மீது மத்திய அரசு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. சிலருக்கு முன்கூட்டியே ஓய்வு, சிலருக்கு சம்பள உயர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தனிநபர் பயிற்சித்துறை இயக்குநரகம் பிரதமர் மோடிக்கு அனுப்பியுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அறிக்கை தயாரிக்கப்பட்டு பிரதமர் மோடிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சிறந்த நிர்வாகத்திற்கு அடிப்படைகளான நேர்மை, திறமையான செயல்பாடுகள் ஆகியவற்றை உறுதி செய்யும் வகையில் 11,828 குரூப் ஏ அதிகாரிகளின் பணித்திறன் ஆய்வு செய்யப்பட்டது. இதில் 2,953 பேர் IAS, IPS, IFS அதிகாரிகள் ஆவர். ஊழல் மற்றும் முறைகேட்டை ஒழிக்கும் வகையில் 19,714 குரூப் பி அதிகாரிகளின் பணித்திறன் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 381 அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர்களில் ஒரு IAS மற்றும் 2 IPS மற்றும் 99 குரூப் பிரிவு அதிகாரிகள் முன்கூட்டியே ஓய்வு அளிக்கப்பட்டது. 10 IAS அதிகாரிகள் உள்ளிட்ட 21 அதிகாரிகள் ராஜினாமா செய்ததாக கருதப்படுகிறது. IAS அதிகாரிகள் உள்ளிட்ட 199 குரூப் ஏ அதிகாரிகளுக்கு சம்பள குறைப்பு மூலம் அபராதம் விதிக்கப்பட்டது. இவ்வாறு அந்த கையேட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.